அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வந்து நம்ம மிளகு takkali rasam எப்படி செய்கிறத பற்றி பார்க்கலாம். புளி வந்து நான் கொஞ்சோண்டு பவுலில் ஊற வச்சுருக்கேன். சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கினேன். மிளகு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கினேன். தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளி இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு பார்த்திங்கன்னா பூண்டு பல் ஒரு ஒம்பது பல் பத்து பல் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றும் பாதி உரிச்சு கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். குண்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த குண்டு மிளகாய் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளி ஊறட்டும், அதுக்குள்ளே நாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் பெருங்காயம் கட்டி எடுத்துக்கினேன். கடுகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கினேன். மிளகாய் ரெண்டு எடுத்துக்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புளி ஊற வச்ச புளியை வந்து நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கினேன். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கினேன். இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நான் தண்டோடு போட்டிருக்கேன். தண்டோடு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் அது டேஸ்ட்டு வந்து இருக்கும். அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு நல்லா கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாய் நல்லா சூடான பிறகு ஒரு நாலு ஸ்பூனு சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. சமையல் எண்ணெய் நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறதுனால நான் ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கினேங்க. இப்போ வந்து இதில் பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு வச்சுருந்த கடுகு, மிளகா, பெருங்காயம் போட்டு நாங்கள் தாளிக்கிறதுக்கு போட்டேன். இப்போ வந்து அதை அரைச்சிட்டு வந்துடலாம். அது வந்து நீங்கள் அம்மியில் அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அரைக்கிறதுல கூட ஒரு ப்ரொசீஜர் இருக்குங்க. மிக்சி ஜார் இருந்தாலும் எல்லாமே ஒன்றா சேர்த்து போட்டு அரைச்சிடலாம், அரைஞ்சிடுது. அந்த மாதிரி போட்டு அரையக்கூடாது. கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் சீரகம் போடணும், அது கூட மிளகு போடணும். லாஸ்ட்டில் ஃபைனலாக இந்த பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி இது இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் தொக்கு தொக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இதை அரைச்சி வச்சது வந்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது தாளிச்சிட்ட பிறகு அதை வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து நான் அந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெயில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறேன். இதில் வந்து தக்காளி போட்டுட்டனால இந்த தக்காளி ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா சிம்மில் வச்சு வதக்குங்க. நீங்கள் வந்து ஃப்ளேம் வந்து நீங்கள் ஹையில் வச்சிங்கன்னா அது வந்து கொஞ்சம் தீஞ்சி போயிடும். அதனால் ரசம் டேஸ்ட்டாக இருக்காது. நீங்கள் ஸ்லோலே வச்சு நீங்கள் வதக்குங்க. அது கூட கொஞ்சம் சிட்டிக்கை வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ஏன்னா நான் வந்து புளி கரைசலில் நான் வந்து ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கனால இதில் நான் சிட்டிக்கை தான் போட்டிருக்கேன். நீங்கள் அதிகமாக நீங்கள் மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா மஞ்சத்தூள் ஸ்மெல் தான் வரும். இப்போ இது வதக்கிட்ட பிறகு நம்ம கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா புளி கரைசல், அதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்து உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து ஸ்லோவில் வச்சுட்டு நீங்கள் வெளியே போயிடுங்க. தயவுசெய்து அங்கேயே நிற்காதீங்க. ஏன்னா அங்கேயே நின்னீங்கன்னா அந்த ரசம் வந்து கொதிக்கவே கொதிக்காதுங்க. நமக்கு டென்ஷன் தான் பண்ணும். ஏன்னா நானும் நிறைய முறை வந்து ஃபாஸ்ட்டில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் நின்னா கூட அது வந்து ரசம் கொதிக்காது. நான் ச கொஞ்சம் வெளியே போயிட்டு ஏதாவது எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே எல்லாம் கொதித்து வேஸ்ட் ஆகிடுங்க. ரசம் வந்து கொதிச்சா ச டேஸ்ட்டு வந்து மாறிடும். அதனால் நீங்கள் ஸ்லோவில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரும்போது ஒரு ரெண்டு கொதி வரும்போது இந்த மாதிரி நுரையா வரும். அந்த மாதிரி நுரை பொங்கும்போது நீங்கள் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.